பிரபலமானவங்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் முன்னாள் எம்எல்ஏ தான் சீட்டு கொடுக்கணுமா? சாமானியனும் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், ஆகலாம், சாதாரண தொண்டனும் ஆகலாம் அப்படின்னு தானே சொல்றாங்க.
அதான் சொல்றாரு, கான்ட்ராக்டரை படுத்து கொடுத்துருக்காங்கன்னு. யார் பிரபலியமானவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னா அப்புறம் ஜெயக்குமார் பையன் எடுத்துட்டு வேற ஆளை போட வேண்டியது தானே. அப்புறம் ஜெயக்குமார் பையன் மாத்திரம் பிரபலம் இல்லையாங்க? ஏற்கனவே அவர் ஜெயிக்கலையா? ஜெயக்குமார் பிரபலியமான ஆள் இல்லையா? அவர் அவர் பையனும் அப்பாவும் தான் ஒன்னா நிக்கணுமா? நான் கேட்டா என்ன பதில் சொல்லுங்க? ஆகவே அது இல்லை சார், நீங்க போட்டிருக்க வேட்பாளரே தெரியலன்ற நானு. எனக்கு தெரியாதா? அண்ணா ஆயி அண்ணா திமுக முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா பயணிச்சிருக்கேன், எனக்கு தெரியாதா? நீங்க ஒரு தொகுதியை சொல்லுங்க, நான் சொல்றேன்.
சரி, செம்மலை சொல்றீங்களே, செம்மலை வந்து சீட்டு கேட்டாரா?
யார் அது? அவருக்கு அவருக்கு தான் தெரியும்.
அப்புறம் நீங்க சொல்றீங்க.
ராஜ்யசபா சீட்டு கெஞ்சினார் செம்மலை, எனக்கு தெரியும். எனக்கு ஒண்ணு கொடுத்துருப்பான்னாரு, கொடுக்கல, ராஜ்யசபா கொடுக்கல. பக்கத்துல மேட்டூர்ல இருக்க ஒருத்தர் கொடுத்தாரு பழனிசாமி, அதையும் பொறுத்துக்கிட்டு தான் செம்மலை அங்க உட்காந்துருக்காரு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. வேணுகோபால் ராஜ்யசபா சீட்டு கேட்டாரு, கொடுத்துட்டாரா அவரு? சொல்லுங்க சார். பாப்பா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் நண்பர் கொடுத்தீங்க, திரு வாசன்ற தலைவர் கொடுத்தீங்க, எல்லாம் நீங்க எதிரியா தானே மாறி உங்களுக்கு நிக்கிறாங்க. அஞ்சு வருஷம் வேஸ்ட் பண்ணாரு கே பி முனுசாமி சீட்டை, வீணா போச்சு. இன்னொரு முஸ்லீம் இறந்துட்டாரு அன்பு நண்பர். இப்படி எல்லாம் நாலஞ்சு சீட் வீணா போச்சுங்க ராஜ்யசபா எம்பி. என்னங்க நியாயம்? ஒரு இடத்துல கூட சார் நீங்க எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பாருன்றது தயவு செஞ்சு மறந்துடு. அந்த அந்த அணியில இருக்க ஒரு கேண்டிடேட்டையும் ஜெயிக்க முடியாது, வேலைக்கு ஆகாது. ஆகவே எனக்கு வருத்தமெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திரு இந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா தேர்தல் கமிஷன் வரைக்குமே அது உபயோகமா இருந்திருக்குமே. நான் நாங்க அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்கன்னு சொல்ல வரல, நிலைமைகளே மாறி இருக்கும்னு சொல்ல வரேன். கேஸை போட்டு ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டேன் டெல்லியில. இங்க கேண்டிடேட்டை போட முடியாம போச்சு எங்களால. அவர் ஒருத்தர் போய் நிக்கிறாரு, இவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு இவர் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டாரு. எவ்வளவு மனது வருத்தம் இருக்கும் நமக்கு, எனக்கும் தொண்டர்களுக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளருக்கும் எவ்வளவு வேதனையோட நாங்க இருப்போம். ஆகவே இது இருக்கு. அதாவது நீங்க ஒன்னா ஒன்னா பதிவு பண்ணாலும் ஒரு வெற்றின்றது இமாலய வெற்றியா இருக்கும். ஆனா கொஞ்சம் இடத்துல நின்று இருந்தா நல்லா இருக்குமேன்னு கூட நான் நினைத்தது உண்டு. அதுக்காக ஜேசிடி பிரபாகரன் அண்ணனோ இல்ல கூப்பாகிருஷ்ணன் அண்ணனோ மத்தவங்களோ, நாங்க ஏன்னா வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் எம்எல்ஏவா இருக்காங்க, நாங்க போய் யார்கிட்டையும் போய் நிக்கணும், நானும் எல்லாம் போய் நிக்கணும் நிக்கணும்னு அப்படின்னு போய் அவரை நாங்க வற்புறுத்தவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஜேசிடி பிரபாகரன் ஒரு கட்டத்துல நான் நிக்க முடியாது, தயவு செஞ்சு அனௌன்ஸ் பண்ணிடாதீங்கன்ட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான். ஆனால் மாவட்ட செயலாளர்கள் அரை நாள்ல நானூறு பேர் பணம் கட்டினாங்க. அரை நாள் ஆஃப் டே உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல வச்சு நடத்தி பணம் கட்டி அவங்க ஆர்வமா இருந்தாங்க, அவங்களே நிக்க தயாரா இருந்தாங்க. அதனால வேண்டாம், இந்த நேரத்துல இந்த சூழ்நிலை சரியில்லைன்னு தான் அவர் ராமநாதபுரம் மக்களை வாக்காளர் மொத்த பட்டியலும் எடுத்தீங்கன்னா அஞ்சு பேர் இல்லைங்க. எனக்கு கிடைச்ச தகவல் படி அஞ்சாயிரம் பேர் இருக்காங்களாம். அடிச்சீங்கன்னா அந்த இதுலதான் பார்க்க முடியும். நீங்க இந்த பாஸ்போர்ட்ல அடிச்சீங்கன்னா அஞ்சாயிரம் பேர். இவங்க அஞ்சாயிரம் பேரை பிடிச்சிட்டு வர முடியல இவங்களால. மண்டியால சுமலத்தான்னு தெரியுதா? சுமலதா முரட்டு காலையில வருவாங்க ஹீரோயினா.
ம் நடிகர்.
ஆமா ஆமா, நடிகர் நடிகர் அம்பரீஷ் ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்தோட சூப்பர் ஸ்டாரோட ஃப்ரெண்டு, அவரோட ஒய்ஃபு. மண்டியால நிக்கிறப்ப பதினஞ்சு பேர் ராஜவேலு, பதினஞ்சு சுமலதாக்கள்.
ம்.
அவங்க அப்பா பேர்லாம் ஒன்னா இருக்கு, கூட்டு வந்து நிறுத்துனாங்க, ஒன்னும் வேலைக்காகல. ஆகவே ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான், பட்டா பட்டா தான், புறம்போக்கு புறம்போக்கு தான். அது எவ்வளவு ட்ரை பண்ணாலும் வேலைக்காகாது. ஆகவே பட்டா தான் வெற்றி பெறும், புறம்போக்குகள் தோற்கும். ஆகவே நாதியற்றவர்கள் அவர்கள். அவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டு வந்து உதயகுமார் வேலை ஜாலியா விளையாடுறாரு, அவரு தமாஷா பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா நாற்பதும் தோத்து ஒருத்தர் OPS ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எங்க எங்க இதுல சொல்ற ஏடிஎம்கே விங்குல இந்த ரெண்டு அணிகள்ல நான் சொல்றது வேற கூட்டணி பத்தி பேசுறேன், இந்த இதை சொல்றேன். அந்த நிலைமை வரும்பொழுது எடப்பாடி ராஜினாமா பண்ணிட்டு மரியாதையா இந்த கட்சியை விட்டு கொடுத்துட்டு போனார்னா இந்த கட்சி காப்பாற்றப்படும். நாங்களா இருக்கோம், பாத்துக்கிறோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொண்டர்கள் இருக்கோம், இது ஒன்றும் எங்கேயும் போயிடாது. இது நான் அதனால ஏதோ ஒழிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. கட்சி வீறு கொண்டு எழுவோம், தெய்வங்களாக நம்பி அங்கே போய் நின்றிருக்கிறார். ஆகவே பலாப்பழம் வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல நேரங்களில் சுயேட்சை சின்னம் வெற்றி பெற்ற சரித்திரம். ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் கும்பகோணத்துல ஜெயிச்சது இல்ல, அங்க போனா அதுக்குள்ள அந்த வேட்பாளர் ஏதோ பிரச்சனைனா மனு ரிஜெக்ட் பண்ணுச்சு. அம்மா உடனே என்ன பண்ணிட்டாங்க, அப்ப யாராவது ஏடிஎம்கே காரங்க போட்டிருந்தா கூட்டுவாங்கன்னாங்க. அப்ப கூட்டு வந்தாங்க, அம்மா இவர் கட்சிக்காரர் தான் போட்டிருக்காரு அப்படின்னு. சரி என்னப்பா சின்னம் ரெண்டு வாழைப்பழம், ஓகே நான் பாத்துக்கிறேன் போனாங்க. ஜெயிச்சாங்கல்ல, இருபத்தி ஏழு சீட்டு சேவல் சின்னம் ரெட்டை புறான் இருந்தப்ப ஜெயிச்சாங்கல்ல, ஒண்ணுதானே பி எச் பாண்டியன் ஜெயிச்சார். ஆகவே இந்த இந்த சின்னங்களை கொண்டு சேர்க்க வேண்டும். அதுல எனது எனது எதிரணியில இருந்தால் கூட நான் பாராட்டுகின்ற தலைவர் திருமால்வளவன் நண்பர் தோழர். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பானை சின்னத்துல நாலு எம்எல்ஏ ஜெயிச்சு வர்றார், ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக வெற்றி பெற்று வருகிறார். அது புது சின்னம் தானே, அதை எடுத்துட்டு போய் சேர்க்கிறார்ல. அப்படி சேர்க்கும் போது மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மிகவும் பிரபலியமான ஒரு தலைவர், ஆஹ் ஜல்லிக்கட்டை கொண்டு வந்த நாயகன், இப்படி எல்லாம் பல பெயர்கள் அவருக்கு இருக்கு. அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், கொடுத்த பதவியை திரும்பவும் கொடுத்தவர், அந்த அரியாசனத்தை கேட்ட பொழுது மீண்டும் கொடுத்த சரித்திரம் என்றெல்லாம் சொல்லுகின்ற அந்த தலைவர், அந்த பலாப்பழம் சின்னங்கிறது அங்க ரீச் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
ஓ பன்னீர்செல்வம் பேர்ல ஐந்து பேர் போட்டிடுறாங்களே, அது குழப்பம் ஏற்படுத்தாதா? அது தெளிவா இருக்கீங்களா?
தமிழ்நாடு.